கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத் உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பவுல் என்ன பவுலோடு கூட திமோத்தேயு தன்னுடைய என்ன சொல்கிறார், தன்னுடைய சொந்த பிள்ளை ஒரு அப்பனுக்கு செய்கிறது போல அவன் தன்னோடு கூட இருந்து ஊழியத்திலே பவுலுக்கு உதவி செய்கிறார். அப்போ அந்த உதவி செய்கிறதை அவர் என்ன செய்கிறார், அதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார். அப்போது நாம் ஊழியம் செய்கிறது நம்ம ஒரு தகப்பனுக்கு செய்கிறது போல, ஒரு பிள்ளை செய்கிற கடமை போல தான் இருக்கிறது. அதில் இருபத்தி ஒன்றாவது வார்த்தையிலே பவுல் இப்படி சொல்லுகிறார், மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குரியவர்களை தேடாமல் தங்களுக்குரியவைகளை தேடுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இப்போ கிறிஸ்து இயேசுக்குரியவைகள் கர்த்தர் என்ன சொன்னார் அதை தேடாம தனக்குரியவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த நேரத்திலே அவர் தன்னிடத்தில் இருந்த சீடர்களை பார்த்து சொன்னார்கள், பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி. பிதா இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை அனுப்பினது பிதா உண்டு என்று எல்லாவரையும் அறிவிப்பதற்காக, ஆனால் பாவிகளை ரட்சிப்பதற்காக, நல்ல காரியங்கள் செய்வதற்காக அப்படி அனுப்பினார். ஆனால் பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி இயேசு சொன்னார். அப்போது நாம நமக்கு நாம் பிதா இயேசு கிறிஸ்து அந்த சொன்ன தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல், தகப்பனுக்கு ஒரு சகாயம் பண்ணாமல் நம் சொந்த காரியங்களை பார்க்கிறோம் பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். எப்படி என்று சொன்னால், எனக்கு எப்படி முன்னுக்கு வரலாம், என் பிள்ளைகளை எப்படி மேன்மையாக படிக்க வைக்கலாம், அடுத்தவர்களை விட ஒரு மேன்மையான வேலை என் பிள்ளைக்கு எப்படி பார்க்கலாம், அடுத்த பிள்ளையை விட எப்படி ஒரு நல்ல திருமணம் என் பிள்ளைக்கு செய்து வைக்கலாம், எப்படி என்னுடைய குடும்பத்தை அடுத்த குடும்பத்தை விட மேன்மையாக கொண்டு வரலாம், அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு நிலைமையிலும் அடுத்தவர்களை விட எப்படி என்னுடைய காரியத்திலே எப்படி மேன்மையாக இருக்கலாம் என்று சொல்லி உலக பிரகாரமான ஒவ்வொரு காரியங்களுக்கும் மனுஷன் என்ன முதலிடம் கொடுத்து அவைகளையே தேடுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தவைகளை அவர்கள் தள்ளி விடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் நாம் இதே மாதிரி இந்த உலகத்துக்கு அடுத்த அந்த அழிந்து போகிற காரியங்களிலே நாம் முதலிடம் கொடுக்காமல் தேவனுக்கு அடுத்த தேவனுடைய காரியங்களிலே முதலிடம் கொடுத்து நாம் தேவனுக்காக வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்திலே போய் சேர கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது உலகத்துக்கு அடுத்தவைகள் உலகத்திலே எப்படி மேன்மையாக இருக்க வேண்டும் என்று சிந்தியாமல் தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்காக ஜீவன் விட்ட எங்கள் அப்பாவுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு க நேரத்திலையும் அதைத்தான் அன்று தொடர்ந்து அன்று வாழ்ந்து நினைத்து வாழ்ந்து வர ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.